எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் ஏழில் அவருடைய இருபத்தைந்தாவது வருடம் அதுக்கப்புறம் தேசிங்க ராஜா படத்தினுடைய விழா ரெண்டும் சேர்ந்து நடந்துட்டுருக்கு ஏழில் அவர்களை முதல் முதல் தெரிக்கணும் அந்த அந்த சந்தர்ப்பம் கொடுத்த சௌத்ரி சாருக்கு மனமார்ந்த நன்றியை முதல் தெரிவிச்சுக்கணும் ஏன்னா அவர் நிறைய பேர் தந்த மாதிரி நிறைய டெக்னீஷியன்ஸ் வந்து அதுவும் டைரக்டர்ஸ் குறிப்பாக வந்து நிறைய பேர்த்த வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறார் அடுத்தபடியாக இப்போது இவ்வளோ சிறப்பாக இந்த இருபத்தைந்தாவது வருடம் இந்த தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் எழில் அவர்களை பற்றி எனக்கு அதிகமாக தெரிய அதுதான் உண்மை என்னென்னா அவர் படங்களை தெரிஞ்ச அளவுக்கு அவரோடு நான் பழகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல ஆனால் ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது அதை மட்டும் கேட்டுக்குவேன் நான் அவர் படங்கள் அதுதான் எனக்கு வந்து மிஸ் பண்ணாமல் படங்கள் வந்து நான் பார்த்துருக்குறேன் அவர் வந்து படங்களில் வந்து மெயினாக வந்து அந்த ஹியூமர் அந்த டச்சு மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு படத்துக்கிட்டே அது இருக்கிற மாதிரி பார்த்துக்குவார் அதுதான் அவருடைய பெரிய பலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இப்போ அவர் படத்தில் மட்டும் ஹியூமர் இல்லை நான் அவர் ஃபங்க்ஷனுக்கு வரும்போதே ஹியூமராக தான் இருந்தது என்னென்னா புறப்பட்ட முதல்ல இன்னைக்கு வெளியூர் இருக்கிறதா இருந்தேன் அப்புறம் இன்றைக்கி வெளியூர் போகிறது கேன்சல் ஆச்சு அதுக்கப்புறம் காலையில் கேட்டேன் இல்லைங்க நான் வந்துடுறேன் அப்படின்னேன் புறப்படுற நேரத்தில் என்னுடைய மனைவி பொன்மானிக்க வந்து வந்தார் வந்து புறப்படுறீங்கலாம் ஆமாம் சார் வந்துடுறேன் மனைவி அப்படின்னா கரெக்டாக வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஏதோ ஒரு இடம் சொன்னார் இல்லையே இங்கே தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன் இல்லை இல்லை தெளிவாக வந்து வேற ஒரு இடத்த சொன்னார் அப்புறம் என்ன மனவே கொஞ்சம் கரெக்டாக இது பண்ணிக்கோ இல்லை இல்லை எனக்கு பிஆர்ஓ ஜான்சன் கரெக்டாக அனுப்பிச்சிட்டார் சார் நான் கையிலே வச்சிட்ருக்கேன் ஃபோர்த்து ஃப்ளோரு அப்படின்னாரு இது அப்படின்னு சொல்லி கன்ஃப்யூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கும் இன்னொரு தடவை செக் பண்ணுங்க அப்படின்னு அப்புறம் செக் பண்ணிவிட்டு இவர் அவரை இருக்கார் அவரை இவரை திட்டிக்கிட்டு இருக்காரு அப்புறம் கடைசியில் இல்லை இல்லை இங்கே தான் இந்த ஹோட்டலில் தான் அப்படின்னாங்க அப்புறம் வந்ததுக்கப்புறம் பார்த்தா நான் நேராக அப்படி போயிட்டேன் அப்புறம் அங்கேருந்து இருந்து ஒரு ஆள் வந்து பிடிச்சி ஒன்று இங்கே இல்லை சார் ஃபங்க்ஷன் அங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுனேன் ஸோ அவர் சம்மந்தப்பட்டது எல்லாமே ஹியூமராக அவர் அப்படின்னா அவருடைய படங்களில் அந்த ஹியூமர்கள் தான் எப்பவும் பேசப்படும் அது எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் அப்புறம் அவரை பற்றி சொல்லும்போது எல்லாருதுன்னா ஒருத்தர் கேரக்டர் வந்து ஈஸியாகவே வெளியிருந்தால் கூட அவர்கிட்ட பழகினா கூட எப்போ இவ்வளோ ஹீரோக்கள் கூட படம் பண்ணுறாரோ அதுலேயே வந்து எந்தளவு தன்மையாக பழகினா இத்தனை ஹீரோக்கிட்டையும் கால்சீட்டு வாங்கி படம் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து ஈஸியாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் ஸோ அவ்வளவு ஹீரோக்கள்கிட்ட வந்து அவ்வளோ தூரம் வந்து அவருதான் சித்திரலட்சுமண் கூட சொல்லிக்கிட்டு இருந்தார் திறமைகள் அப்படிங்கிறத விட அந்த பழகிற தன்மை அந்த கேரக்டர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸோ அவர்கிட்ட அந்த குணாதிசயம் வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு குணாதிசயம் ஸோ இப்போ வந்து கொஞ்சம் நேர உடனே வந்து வாங்கினாங்க இருப்பா கொஞ்சம் எளியில பற்றி என்னென்னலாம் பேசுகிறாங்க கேட்டுக்கிட்டு வர்றேன் அப்படின்னா இருந்தாலும் சீக்கிரமாக வந்து கூப்பிட்டாங்க அதனால் அவர் வந்து அந்த தேசிங்க ராஜா இப்போ படங்கோட வந்து ஹியூமருக்கு அதிகமாக விமல் இவங்கெல்லாம் வச்சு ஹியூமருக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுப்பாருன்னு நினைக்கிறேன் அப்புறம் வித்யாசாகர் எனக்கு ரொம்ப பிடித்த மெலடி அவர் பாட்டு எப்பவுமே மலவே மௌனமாக அந்த பாட்டை எப்பவுமே ஹம் பண்ணிகிட்டு இருப்பேன் ஸோ அவரை பார்க்கும்போதெல்லாம் அந்த பாட்டு தான் எனக்கு மைண்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அவ்வளோ என்ஜாய் பண்ணி கேட்பேன் ஸோ அவங்க அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே என்னுடைய அந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் ஹியூமர்ங்கிறது வந்து நிறைய நம்ம வந்து திங்க் பண்ணி பிடிக்கிறதுங்கிறத விட நம்மளை சுற்றி நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுலேயே நிறைய விஷயங்கள் வந்து ஹியூமர் கிடைக்கும் ஏன் ஏன் ஆஃபீஸில் ஆஃபீஸ் பாயாக ஒரு பையன் வேலை பார்த்துருந்தான் காசி அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே மாடியில் இருப்பேன் கீழே மேனேஜரு மற்றவங்களுக்கெல்லாம் ரூமு கீழே ஸோ இன்டர் கேமில் தான் யாராவது கிட்டே கீழே பேசணும் அப்படின்னு சொன்னால் இன்டர் கேமில் தான் கூப்பிட்டு பேசுவேன் அப்போ ஒரு தடவை மேனேஜர் ரூமுக்கு கீழே அவங்களுக்கு வந்து இன்டர் கேமுக்கு ஃபோன் அடித்தேன் இந்த காசிங்கிற பையன் வந்து ஆஃபீஸ் பாய் எல்லாத்துக்கும் காஃபி டீ வாங்கி கொடுக்குறது மட்டுந்தான் ஒரு வேலை வேறங்க கடைக்கு போயிட்டு வேணால் போயிட்டு வருவோம் இப்போ மேலேருந்து நான் மேனேஜருக்கு ஃபோன் அடித்தேன் இப்போ பார்த்தா இவன் ஃபோன் எடுத்துட்டான் ஹலோ அப்படின்னா அப்புறம் நான் கேட்டேன் யாருப்பா காசியாக பேசுறது ஆமாம் சார் எப்போ உனக்கு என்ன வேலை இல்லை சார் ஆஃபீஸ் பாயின்னு அது யார் மேனேஜர் ரூம் தானே ஆமாம் அப்புறம் எதுக்குப்பா அந்த ஃபோன் எடுத்த அப்படின்னு தப்பு தான் சார் அப்படின்னு வச்சுட்டு போயிட்டான் டே டேங்கிறேன் அவன் எங்கே மாடியிலேருந்தே எங்கே வந்து தேடி பிடிக்க முடியும் ஸோ அந்த டைமிங் அவன் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப ஹியூமராக இருந்தது அது மாதிரி ஹியூமரு நம்ம வந்து வெளியே வந்து சினிமாவில் கூட நிறைய ஹியூமரு சில நேரங்களில் இந்த கிழக்கே பூன் ரயில் படைத்தப்போ எல்லோரும் ரிகல்சர் பார்த்துட்டு இருக்கிறோம் அந்த ராதிகா பூவர் பூ பாட்டுக்கு அந்த தூதுபோ ரயிலே ரயிலேன்னு லைன் வரும்போது அந்த லைனை அப்படியே பின்னால் ட்ராப்பில் வந்து ட்ரெயின் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி மேட்டுப்பாளையம் அங்கே ட்ரெயின் வர்ற ரயில்வே ட்ராக் வரமா எல்லாமே பர்மிஷன் எல்லாம் கொடுத்து எல்லாம் வாங்குறது அதெல்லாம் நிறைய பணம் கட்டணும் அதை விட ட்ரெயின் அப்படி போகும்போது இப்படி ராதிகாவை வந்து ஒரு சின்ன மூமெண்ட்டு கொடுக்க சொல்லி சொல்லி பேக் ட்ராப்பில் போகிற மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலரை மணிக்கானமோ ட்ரெயின் வரும்னு சொல்லிட்டு ரெண்டரை மணிக்கு சாப்பிட்டு ரெண்டரை மணி மூணு மணிலேருந்து பாவம் அந்த பொண்ணு புதுசுங்கிறதுனால அந்த நேரத்தில் ராதியா புதுசுங்கிறதுனால கொஞ்சம் நேரம் காப்பிட்டா ஒரு ரிகல்சர் ரிகல்சர் அப்படிம்பாங்க உடனே நாகரை போடுவாங்க ரிகல்சர் பார்ப்பாங்க தூது போ ரயிலே ரயிலேன்னு டான்ஸ் ஆடிட்டே இருக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை ட்ரெயின் வர்ற வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க மிஸ்டேக் கூடாது கரெக்டாக ட்ரெயின் ஒரு தடவை மிஸ் பண்ணிட்டோம்னா அப்புறம் நாளைக்கு தான் கஷ்டம் அது இதுன்னெல்லாம் சொல்லி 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 திருப்பி திருப்பி டான்ஸ் ஆட வச்சுட்டே இருந்தோம் அதுக்கப்புறமா வந்து ட்ரெயின் வரும்போது ரெடி மிஸ் பண்ணிடாத மிஸ் பண்ணிடாத அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னோம் ட்ரெயின் பக்கத்தில் வரும்போது நாகரா ஆன் பண்ணாங்க அது கீ ட்ரெயின் வந்ததில் இந்த நாகரா சத்தமே கேட்கல ராதிகா அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கு டைரக்டர் முழிக்கிறாரு நாங்கள் என்ன எல்லாருக்குமே தெரியும் அது வந்து அந்த ட்ரெயின் சத்தத்தில் யாருக்குமே எதுவுமே கேட்கல அதிகமாக திரு முழிச்சிட்டு இருக்கு டைரக்டர் நாங்கள்லாம் அப்போ தான் ரியலைஸ் பண்ணுறோம் இந்த ட்ரெயின் வந்தால் இவ்வளோ பக்கத்தில் வரும்போது எவ்வளோ சத்தம் வரும் இது கொஞ்சம் கூட யோசிக்காமல் அதுக்கப்புறம் எல்லோரும் சைலண்ட்டாக அப்படியே பார்க்குறோம் எல்லாத்துக்குமே சிரிப்பு வந்துடுச்சு என்னென்னா இன்றைக்கி இப்போ அவ்வளோதான் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து வேறு எங்கேயோ தூரமாக ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு அந்த ட்ரெயின் எங்கேயோ லாங் ஷேட்டில் வர்ற மாதிரி அதுக்கப்புஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி வந்து ஸோ அது மாதிரி ஹியூமருங்கிறது வந்து நம்ம நிறையா விஷயங்கள் நம்மளை சுற்றி நம்ம கவனிச்சுக்கிட்டே இருந்தாலே நமக்கு நிறைய ஹியூமர்கள் கிடைக்கும் ஸோ எழில் படங்களில் வந்து நிறைய அந்த இவருடைய காரணம் வெள்ளக்காரர்கள் அது அந்த ஹியூமரை நினச்சி நினச்சி ரசிக்கிற அளவுக்கு எப்போ பார்த்தாலும் சிரிக்கிற அளவுக்கு நம்ம கவுண்டம் பண்ணி செந்தில் அந்த வாழைப்பழம் காமெடி மாதிரி அது எப்போ பார்த்தாலும் பார்த்து எப்போ பார்த்தாலும் திருப்பி திருப்பி ரசிக்கிற அளவுக்கு இருக்கும் ஸோ அந்த ஹியூமர் வந்து இன்னும் அவரை வந்து ஐம்பது வருஷம் எழுபத்தஞ்சி வருஷம் ஆனாலும் அவருக்கு அந்த பேர் கிடைக்கிற அளவுக்கு கண்டிப்பாக அவர் படங்களை பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அதிகமாக பழகினா கூட அவர் வந்து எல்லாரும் எல்லாத்திட்டையும் நல்லா பழகிறார் அப்படின்னு சொல்லி கேள்விப்படும் போது அதே அவர் மேலே எனக்கு ஒரு மரியாதை அதனால அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இருந்துட்டு தேசிங் ராஜா டூ அந்த டெக்னீஷியன் இந்த ப்ரொடியூசர் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ சார் தேங்க் யூ ஸோ மச்